வணக்கம் உறவுகளே. உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கிறேன். இப்போ ஒரு மனுஷன் வந்து என்ன கொடுத்தாலும் நாம வந்து வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருப்போம். அதுலயும் இலவசமா கிடைச்சதுன்னா அதை நம்ம விடவே மாட்டோம், அப்படிதானே? ஆனா ஒரே ஒரு பொருள், ஒரே ஒரு விஷயத்த மட்டும் எல்லாருமே வேணாம் வேணான்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா மரணம் மட்டும்தான். ஒருத்தங்களுக்கு கிடைக்குதே அப்படின்ட்டு நம்ம மத்தவங்களை பார்த்து பொறாமப்படாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா அது மரணம் தான். அந்த இறப்பு வந்து எல்லாருக்குமே பொதுவானது. ஆனா அதை நம்ம யாருமே உணர்றதே இல்லை. அந்த இறப்பு வந்து நமக்கு வரும், இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், என்னைக்குனாலும் வரலாம். ஆனா அதை உணராம நாம பாட்டிக்கு ஆடுற ஆட்டம் இருக்கே, அப்பப்பா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஆடுறோம். ஆனா இப்படிப்பட்ட இந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒரு நிலையற்ற வாழ்க்கை, நிலையாமையானது இது அப்படின்றத நம்ம என்னைக்கு உணர்ந்து பிறருக்கு நல்லது செய்யணும், அறம் செய்து வாழணும் அப்படின்றத உணர்ந்தால்தான் உண்மையாவே அந்த வாழ்க்கை வந்து ரொம்பவும் அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையா மாறும். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை. அதுல வந்து சாலமன் பாப்பையாவுக்கு ரெண்டு பெண்கள் இருக்கிறதா காட்டுவாங்க, ட்வின்ஸ் அந்த ரெண்டு பெண்களும். அவங்கள வந்து அங்கவை சங்கவை அப்படின்னு அவங்களோட பேரும் இருக்கும். அந்த அங்கவை சங்கவை அப்படின்றது நமக்கு அந்த படத்துல பாக்குறதுக்கு ஒரு வேடிக்கையாகவும் ஒரு காமெடியாகவும் தெரியும் அந்த நிகழ்வு. ஆனா அங்கவை சங்கவை அப்படின்ற பெண்கள் நிஜமாகவே நம்முடைய தமிழ்நாட்டுல வாழ்ந்தவங்க. அவங்க யார் அப்படின்னா பரம்பு மலையை ஆட்சி செஞ்ச பாரியுடைய பெண்கள் தான் இந்த அங்கவையும் சங்கவையும், பாரி மன்னனுடைய பெண்கள். பாரி நம்ம எல்லாருக்குமே தெரியும், முல்லைக்கு தேர் கொடுத்தவர் அப்படின்போம். ஏன்னா அந்த முல்லை கொடியானது ஒரு கொழுகொம்பு பிடித்தமாக ஒரு கம்பு இல்லாம காற்றுல அசைகிறத பார்த்து அந்த பாரி மன்னன் தான் நிறைய ரத்தினங்களும் வைரங்களும் பதித்த ஒரு தேரையே என்ன பண்ணுவார்னா அந்த முல்லை கொடிக்காக விட்டுட்டு போயிடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு கடையெழு வள்ளல்கள்ல ஒருவரான அந்த பாரியுடைய மகளிர் தான், பெண்கள் தான் இந்த அங்கவையும் சங்கவையும். பாரியுடைய உயிருக்குயிரான நண்பர் யார் அப்படின்னா கபிலர். அவரு ஒரு புலவர். அப்ப இந்த பாரி மன்னனை வந்து என்ன பண்றாங்கன்னா எதிரிகள் வந்து அவருடைய பரம்பு மலையையும் கைப்பற்றி விட்டு பாரியையும் கொன்று விட்டார்கள். அந்த போரில் பாரி இறந்த பின்பு பாரியை இழந்ததனால் பாரியினுடைய பெண்கள் அந்த மகள்கள் இருவரும் அந்த அங்கவையும் சங்கவையும் கையறு நிலையாய் கதறி பாடல் பாடுகிறார்கள்.
அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார், இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம இந்த இப்போ ஒப்பாரி பாடல்கள், கையறு நிலை பாடல்கள் அப்படின்லாம் நாட்டுப்புறங்கள்ல சொல்லுவாங்க இல்லையா? ஒப்பாரி மாதிரி ஐயோ என் அப்பா என்னை விட்டு போயிட்டாரே, இறந்துட்டாரே அப்படின்லாம் அவங்க கதறலை. ஆனா அந்த ஐந்தே ஐந்து வரி பாடல்ல எவ்வளவு ஒரு நல்ல ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில், அன்னைக்கு எங்க அப்பாவோட நாங்க மகிழ்ச்சியாக இந்த பரம்பு மலையில நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ இதே நிலவு இந்த வானத்துல இருந்தது. அதே போல இன்றைக்கு எங்க பரம்பு மலையையும் கைப்பற்றி விட்டார்கள், என் தந்தையையும் கொன்று விட்டார்கள். ஆனால் இந்த வானில் அதே வெண்ணிலவு மறுபடியும் வந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்று எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் நிற்கின்றோம் என்று அந்த பெண்கள் தங்களுடைய கருத்தினை பதிவு செய்வதாக அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இந்த உலகத்துல வந்து எல்லாமே நிலையானது இல்லை, எல்லாமே நிலையானது இல்லை, எல்லாமே நிலையற்றது தான். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா நாளைக்கு அது இன்னொருத்தரோட தான் மாறலாம். பணம்ன்றதே அப்படிதான், செல்வம்ன்றதே செல்வோம் செல்வோம்னு ஒவ்வொருத்தட்ட இருந்து ஒருத்தட்டையா மாறி மாறி செல்றதுனாலதான் அது செல்வோம் செல்வம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்படிப்பட்ட நிலையில்லாத இந்த வாழ்க்கையில எதை கைப்பற்றுறதுக்காக இப்படி ஒரு போராட்டம், போட்டி, பொறாமை, ஏன் இப்படி வாழ்றோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா, நம்மளை நினைச்சு பார்த்தா, நம்மளை நாமளே ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத உணர முடியும். நம்மளால யாருக்கு என்ன பயன் கிடைச்சது, யார் என்ன பயன் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு முன்னாடி காலகட்டங்கள்லாம் நம்ம குழந்தையா இருக்கும் பொழுதெல்லாம் எவ்வளவு அழகா இருந்த மாதிரி இந்த உலகம் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம மனதுல எந்த கள்ளம் கபடமும் இல்லை. அதனால கெட்டவங்க கூட நமக்கு நல்லவங்களா தெரிஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கும் சூது, பொறாமை, போட்டி, தீய எண்ணம் எல்லாம் நமக்குள்ள புகுந்துருச்சு. அதனால யாரை பார்த்தாலும் நமக்கு கெட்டவங்களா தெரியுறாங்க, இந்த உலகமும் நமக்கு கெட்டதா தெரியுது. நம்ம நிறைய பேர் யோசிச்சு பார்ப்போம் இல்லையா, சின்ன வயசுல நம்ம ஒரு ட்ரெயின்ல டிராவல் பண்ணும் போதோ அல்லது ஒரு பஸ்ல டிராவல் பண்ணும் போதோ அல்லது எங்கேயோ ஒரு ஊருக்கு குடும்பத்தோட போயிட்டு வரோம்னு வைங்களேன், இன்னும் கூட அப்படியே அந்த பசுமரத்து ஆணி போல நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். அந்த நினைவுகளை நம்ம அப்படியே அனலைஸ் பண்ணி பார்த்தோம், திங்க் பண்ணி பார்த்தோம், அசை போட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும், நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். ஆனா இன்னைக்கும் அதே மாதிரி உறவுகளோட அதே ஊருக்கு அப்படியே போயிட்டு வந்தா அந்த மகிழ்ச்சி திரும்ப கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நிறைய சுமைகளை சுமந்துக்கிட்டு யாரை என்ன குறை சொல்லலாம், யாரு நம்மளை பத்தி என்ன சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறனால நம்முடைய வாழ்க்கையே வந்து வேஸ்டான ஒரு வாழ்க்கையா தான் மாறிட்டு இருக்கு. எனவே இது எல்லாம் அழியணும், இது எல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த உலகம் வந்து நிலையற்றது, இதில் வாழக்கூடிய நாமும் நிலையற்றவர்கள் என்பதை உண்மையாக நாம் உணர வேண்டும். இன்னைக்குள்ள குழந்தைங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து சத்தம் போடாதீங்க. அந்த காலத்துல நம்ம எப்படி ஓடி ஆடி விளையாண்டு தெருக்கள்ல தான் விளையாடுவோம், டிவி கூட கிடையாது, கரண்ட் கூட இருக்காது, அப்படி மகிழ்ச்சியா வாழ்ந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லா குழந்தைங்க கையிலையும் நம்ம அலைபேசி, இந்த மொபைல் ஃபோனை தான் கொடுத்து வச்சிருக்கிறோம். ஓடி ஆடி விளையாடுறதுன்னா என்னன்றது கூட தெரியல. அதையும் மீறி இப்போ ஒரு ஏதாவது ஒரு குடும்பத்துல விருந்தினர், ஏதாவது விருந்தினர்களோட சேர்ந்து ஒரு திருமண வீட்டிற்கோ அல்லது ஒரு கோவிலுக்கோ போறோம்னா அங்க குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுனாங்கன்னா அவங்கள அனுமதி கொடுங்க. அதுக்கு அங்க போய் சத்தம் போட்டுட்டு அவங்கள அடிச்சு வைக்கவும் அரட்டி வைக்கவும் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம குழந்தைங்களும் நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்மளை பார்த்து பாடணும் இல்லையா, அற்றை திங்கள் அவ்வை நிலவில்னு. அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுகமான நினைவுகளை விட்டு வச்சுட்டு போங்க. அந்த பாரி மன்னன் எப்படி தன்னோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருந்ததுனாலதான் அந்த குழந்தைகள் இருவரும் அவங்க அப்பா இறந்தோடனே அப்படி ஒரு கையேறு நிலையில அந்த கதறி பாடல் பாடினாங்க. அதே போல நம்மளும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு சுகமான நினைவுகளையும் நல்ல ஒரு எண்ணங்களையும் விதைத்து விட்டு செல்வோம். எனவே நிலையற்ற இந்த வாழ்க்கையில நிலையான அறத்தை செய்து நாம், ஏன்னா அறம் மட்டும்தான், அறம் செய்வது மட்டும்தான் நாம் இறந்த பின்பும் கூட காலத்திற்கும் நம்முடைய பெயரையும் புகழையும் சொல்லி கொண்டிருக்கும். எனவே அறம் செய்து நல்ல வழியில் நேர்மையாக வாழ்வோம். உண்மை எங்கிருந்தாலும் பளிச்சிடும். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் செய்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.